ரிஷபராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கிருத்திகை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்கும். முக்கியமான விஷயங்களில் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். வேலை, தொழில், குடும்பம், ஆரோக்கியம் என பல வகைகளிலும் அனுகூலமான நிலை உருவாகும். வேலை. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் உங்கள் மதிப்பு உயரும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். தொழில். பங்காளிகளிடம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பழைய பணப்பிரச்சனைகள் தீரும். தொழிலில் வளர்ச்சி காணலாம். குடும்பம். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். உறவினர்களிடம் பழைய பிரச்சனைகள் தீரும். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் நிம்மதி ஏற்படும். சீரான உணவு பழக்கம் கொண்டு வர வேண்டும். அலுவலக பளு அதிகரிக்கலாம். ஓய்வுக்கு நேரம் எடுத்துக் கொள்ளவும். பரிகாரம்: சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யவும். சிவன் கோயிலுக்கு சென்று அற்புதர் வழிபாடு செய்யலாம். ரோகிணி சிந்தனைகள் மேம்படும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உங்கள் எண்ணங்களை செயல்படுத்த நல்ல நாள். புதிய முயற்சிகள் பலன் தரும். வேலை. வேலை தொடர்பான புதிய யோசனைகள் தோன்றும். நிர்வாகத்திடம் உங்கள் திறமை வெளிப்படும். புதிய பொறுப்புகளை எடுக்கலாம். உங்கள் முடிவுகள் வெற்றியை ஏற்படுத்தும். தொழில். தொழிலில் புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். பழைய தொழிலில் நிதிநிலை உயர்வு காணலாம். புதிய முதலீடுகளுக்காக திட்டமிடலாம். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் மன உறவு அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். அமைதியான சூழல் கிடைக்கும். பயணம் செல்ல வேண்டுமானால் முன்னே ஏற்பாடு செய்து செல்லவும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடலாம். நீர் தானம் செய்வது நல்லது. மிருகசீரிஷம் இழுபறிகள் மறையும். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக உள்ள இழுபறிகள் முடிவுக்கு வரும். உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும். வேலை. உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலைகளில் இருந்த தடைகள் மறையும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களிடம் நல்ல தொடர்பு உருவாகும். தொழில். பழைய நிலுவைத் தொகை வசூலாகும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். குடும்பம்.
உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் நலனில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நாளை செலவிடலாம். உடல் நலம். உடல்நிலை முந்தையதை விட சிறப்பாக இருக்கும். மன நிம்மதி கிடைக்கும். பயணங்களில் பாதுகாப்பாக இருக்கவும். நல்ல உறக்கம் பெற முயற்சி செய்யவும். பரிகாரம்: சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்யலாம். பசுமாட்டிற்கு உணவளிக்கவும்.